உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Varun, மகிழ்ச்சியா இருக்கீங்களா?
ம். மகிழ்ச்சியா இருக்கேன். என்ன welcome,
நானும் மகிழ்ச்சியா தான் இருக்கேன். ஏன் welcome சொல்லுன்னு கேட்குறேங்கிறது புரியுது.
அந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கீங்க.
அந்த அளவுக்கு மனம் நிறைய மகிழ்ச்சியோடு இருக்கேன்.
ம்.
ஆனா என்னன்னா கொஞ்சம் இடிக்குது என் மகிழ்ச்சிக்கும் தரவா வந்த மகிழ்ச்சிக்கும், புரியல.
ம். புரியல.
சரி, நம்ம கேள்வி போய் டேரக்டா வந்து பதில் சொல்லிடலாம். Welcome to the comment show.
ஆமா, வாங்க, வணக்கம்.
ஓகே ஷோக்குள்ள போயிடலாம்.
ம்.
முதல் கேள்வி தர்ஷன் குமார்ங்கிற நேரத்தை வந்து கேட்டிருக்காரு.
ம்.
என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த யூஎன் வந்து மகிழ்ச்சி பட்டியல் ஹாப்பி இண்டெக்ஸ் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வெளியிட்டு இருக்காங்க. கடந்த 10 வருஷம் வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
அது எப்படி கால்குலேட் பண்றாங்க, இந்தியா எத்தனாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கறத கேட்டிருக்காரு. அநேகமா அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படிங்கறது தான் அவரோட கேள்வியா இருக்குது.
ஆமா, ஓகே. முதல்ல எப்படி கால்குலேட் பண்றாங்கிறத நான் வந்து சொல்றேன். 6 முக்கியமான அம்சங்கள் வச்சுதான் இந்த பட்டியல் வந்து தயார் பண்றாங்க.
ஓ, 6 அம்சமா? ம்.
முதல்ல என்னன்னா ஜிடிபி வச்சுதான் கால்குலேட் பண்றாங்க, ஜிடிபி. ரெண்டாவது லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, இந்த வாழ்வு வந்து எவ்வளவு தூரம் நம்ம அதிக வயசு வரைக்கும் வாழ்றோங்கிறது.
ம்.
அதுக்கப்புறம் எவ்வளவு தூரம் வந்து இறக்க குணத்தோட வாழ்றோம் அப்படிங்கிறது ஒண்ணு, அந்த மக்கள் சொல்றேன்.
ம்.
அதே மாதிரி சோசியல் சப்போர்ட் எப்படி கிடைக்கிறதுங்கிறத வச்சு, ஃப்ரீடம் அண்ட் கரப்ஷன், இதை வச்சுதான் அந்த ஹாப்பி இண்டெக்ஸை வந்து கால்குலேட் பண்றாங்க. கடந்த 10 வருஷமா யூஎன் ஆதரவோட அந்த ஹாப்பி இண்டெக்ஸை 143 நாடுகள்ல கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 143வது நாடு எதுனா ஆப்கானிஸ்தான், தாலிபான்கள் ஆட்சி நடக்குது.
ம்.
இந்தியாவோட இடம் என்னன்னா எத்தனை இருக்கும்?
இங்க அமிர்தகால ஆட்சி நடக்கிறதுனால ஒரு 2, 3, 1 கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
அமிர்தகால ஆட்சி, ஜிடிபி வளர்ந்துட்டு போயிட்டு இருக்காங்க, எல்லாம் கரப்ஷன் ஊழல் இல்லாத ஆட்சி அப்படிங்கிறாங்க, சோசியல் சப்போர்ட்டும் நிறைய இருக்குங்கிறாங்க,
ஆமா, கரப்ஷன் ஊழலே இல்லாத ஆட்சி அப்படி பண்ணியிருக்காங்க. ஆமா, சமூக மத நல்லிணக்கம் எல்லாமே இங்க இருக்குது.
எல்லாமே இருக்குங்கிறாங்க. இந்தியா எத்தனை இடம் சொல்றதுக்கு முன்னாடி முதல் இடம் ஃபின்லாண்ட்,
ம். அப்போ okay, second India.
second Denmark,
என்னது இது? தேர்டா?
Iceland,
ஐயோ, என்ன எல்லாம் வெளிநாடாவே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா பாருங்க bro.
fourth Sweden, fifth Israel,
இது ஏதோ இந்தியா கூட்டணி வெளியிட்ட மாதிரி இருக்கு, நான் நம்ப மாட்டேன்.
sixth Netherlands, seventh Norway, ninth Switzerland, 10th Australia, 11th நியூசிலாண்ட்லாம் வருது.
10க்குள்ளே இல்லையா?
இதுல வந்து எப்பயுமே முதல் 20 இடங்களுக்குள்ளார அமெரிக்கா வந்துருவாங்க, அமெரிக்கா ஜெர்மனி வந்துருவாங்க.
ம்.
இந்த முறை அமெரிக்காவுமே 23வது இடத்துக்கு வந்திருக்கு, ஜெர்மனி 24வது இடத்துக்கு வந்திருக்கு.
ஓ, ஓகே.
சரியா? நம்ம பக்கத்து நாடுகள் பார்ப்போம்.
ஆ, சரி, இந்தியா இப்ப அது கடைசியா சொல்லுவீங்களா?
அதான் வரேன். நம்ம பக்கத்து என்னென்ன நாடுகள் இருக்கு? சைனா.
நேபாள், சைனா, பூட்டான், பாகிஸ்தான்.
சைனா வந்து 60வது இடத்துல இருக்கு. பாகிஸ்தான் 108வது இடத்துல இருக்கு.
அது எனக்கு தெரியும், அது அப்படிதான் இருப்பாங்க அங்க கொஞ்சம்.
நேபாள் 93வது இடத்துல இருக்கு. இதை வச்சா கெஸ் பண்ணு, இவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டேன் உன்கிட்ட.
சரி,
இந்தியா எத்தனை இடத்துல இருக்கு?
ஒரு 25க்குள்ள இருக்குமா?
25க்குள்ளையா? கரெக்டா தான் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒன்ன போட்டுக்கோ. 126வது இடத்துல இருக்கு இந்தியா.
126வது இடமா? பாகிஸ்தானோடயா பின்னாடி இருக்கும்.
ஆமா, லாஸ்ட் இயரும் அதே இடத்துல தான் இருந்தோம்.
ப்ரோ
நமக்கு எந்த முன்னேற்றமும் கிடையாது, பின்னேற்றமும் கிடையாது.
ஏதோ
போன இடத்துல இருந்த அதே இடத்துல தான் இருக்கும். இது என்ன வந்து யூஎன் ஆதரவு பெற்று இந்த இண்டெக்ஸ் வந்து நடத்துறாங்க. அதனால வந்து கரெக்டாக தான் நடத்துவாங்க.
வெளிநாட்டு சதி.
ஏன்னா நிறைய நாடுகள்ல பல ஃபேக்டர் வச்சு தான் நடத்துறாங்க. ஏன்னா இது வந்து குளோபல் இண்டெக்ஸ் மாதிரி இந்த ஹாப்பி இண்டெக்ஸை பெரும்பாலான நாடுகள் கொண்டாடி வரவேற்பாங்க. நம்ம நாடு என்ன பின்னோக்கி போயிருச்சா, அப்ப அந்த அரசாங்க அங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து மக்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கான எல்லா திட்டங்களும் நிறைவேற்றுவாங்க.
இங்கேயும் அதானே ப்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி இது ஏதோ வெளிநாட்டு சதின்னு நினைக்கிறேன். எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு பறவை கூட மகிழ்ச்சியா எப்படி உட்கார்ந்துருக்கு கழுகு. என்ன நீங்க?
ஆமா, பரவாயில்ல, சிரிக்குது இல்ல?
ஆமா சரி, 120.
சரி, ஓகே. 126 இடம் மட்டும் நான் மகிழ்ச்சியா தான் இருக்கேன். அதான் எனக்கு புரியவில்லை. ஆரம்பத்துல என்ன சொன்னேன்னா மகிழ்ச்சியா தான் இருக்கேன். ஆனா பட்டியல் எப்படி 126 இடத்துக்கு வந்துருச்சுங்கிறதுலாம் எனக்கு தெரியல.
காலையில தான் ஒரு கொஞ்சம் பெட்ரோல் விலையெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு, 2 ரூபா குறைச்சிருக்காங்கன்னு எல்லாரும் கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்ப கஷ்டப்பட்டுட்டே கஷ்டப்பட்டே இருந்துட்டே இருக்க வேண்டியதான்.
விலைவாசி வேற ஏறி இருக்குன்னு இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
கஷ்டப்பட்டு
கேமரா முன்னாடி ஜி மட்டும் இல்லை, நம்மளும் சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா வந்து பொருளாதாரம்
அப்படி சிரிச்சு இந்த எம்பிபிஎஸ் இந்த இவரு இந்த நான் ஏன் சிரிக்கிறேன்னா, எம்பிபிஎஸ் படத்துல பிரகாஷ்ராஜ் பாத்தியா டென்ஷனா எனக்கு துக்கப்பட்டா
பிரகாஷ்ராஜ் டென்ஷன் ஆனா சிரிச்சிருவாரு. அந்த மாதிரி சிரிக்கிறீங்களா?
அந்த சிரி, அந்த சந்தோஷம்ப்பா.
ஓ, அந்த சந்தோஷம். சரி, 126வது இடத்துல இருக்கு.
ஓகே,
இதை முன்னோக்கி கொண்டு வர்றதுக்கு பார்ப்போம் எந்த கட்சி.
நம்ம தான் முயற்சி எடுக்கணும்.
அப்ப கூட அரசாங்கம் இருக்காது. சரி, லடாக்ல பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கே, அதை பத்தி பேசுங்க அப்படின்னு தேவி பிரகாஷ் அப்படிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காங்க. இந்த லடாக் பிரச்சனை போன மாசமே வந்து நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோல பேசியிருந்தோம். ஒரு லடாக்ல லே பகுதியில் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் கடும் குளிரையும் பொருட்படுத்தாம வந்து போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போராட்டத்துக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னா, அங்க வந்து ஆர்டிகல் 370 லிஃப்ட் பண்ணாங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல. அந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணதுக்கப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்புறம் லடாக் ரெண்டு தனி யூனியன் பிரதேசங்களா அதை அறிவிச்சாங்க. இந்த யூனியன் பிரதேசமா அறிவிச்ச டைம்லேயே அரசு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் எல்லா அதுக்கு வந்து மாநில அந்தஸ்து கொடுப்போம், சிறப்பு அந்தஸ்தெல்லாம் கொடுப்போம், உங்களுக்கு லடாக்குக்கும் தனியான ஒரு மாநில அந்தஸ்து கிடைக்கும் அப்படிங்கிறது பாஜகவோட 2019 வாக்குறுதியிலே இருந்தது. அப்பையும் அந்த பிரித்த டைம்லையுமே சொல்லியிருந்தாங்க பாஜகலேருந்து, மத்திய அரசுலேருந்து. ஆனால் வந்து அதை பண்ணி தரல அப்படிங்கிறதுனால தான் போன மாதமே வந்து மக்கள் போராட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசு தரப்புலேருந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துனாங்க அங்கே உள்ள அமைப்புகளோட. அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க, அதையும் செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிறதுனால திரும்பியும் இப்போ வந்து மக்கள் ஆயிரக்கணக்கில் போராட ஆரம்பிச்சிருக்காங்க லே அந்த பகுதியில், லடாக்ல உள்ள லே நகரில். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த லடாக் அப்படிங்கிறது ஒரு 3 லட்சம் மக்கள் அதுக்குள்ளதான் அங்கே வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறிய பகுதி. ஒரு பக்கம் சைனா ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு, ஏன்னா சைனாவும் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு எப்பவுமே காஷ்மீர்ல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கிடையில லடாக்ல நிறைய பழங்குடி மக்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, முன்னாடி எங்களுக்கு வந்து 370 இருந்தது, அந்த சமயத்துல வந்து எங்களுக்கு ஒரு எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருந்தது பழங்குடிகளுக்கு. இப்போ அந்த சிறப்பு அந்தஸ்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து அரசியல் அமைப்பின்படி உரிமைகளே வழங்கலை. இங்கே ஒரு சட்டமன்றம் வரும் அப்படிங்கிறது தான் எங்களோட இதாக இருந்தது. எங்களுக்கான பிரதிநிதிகள் இருப்பாங்க, இங்கே ஒரு ஆட்சி நடக்கும்னு பார்த்தா இப்போ ஆளுநர் கண்ட்ரோல்லே இந்த பகுதியை வச்சுக்கலாங்கிறது தான் பிஜேபி கவர்மெண்ட்டோட ஐடியாவாக இருக்குது. அது எங்களுக்கு வந்து சரி வராது. ஏன்னா இப்போவே வந்து எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து அடையாளமே, எங்களோட அடையாளமே இழந்துக்கிட்டு வரோம். இந்தியாவில் நாங்கள் ஒரு பிரஜையாக இருக்கதே எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கடைகள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சாங்க லடாக் பகுதியில்.
ம்.
ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லாதனால அவங்களா கடைகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் மக்களே கம்மியாக இருக்கும்போது கடைகள் நிறையா இருக்கிறதுனால வியாபாரம் நடக்கிறது இல்லை, ஆன்லைன் ஷாப்பிங் நடக்கிறதுனால எங்களுக்கு வருமானமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குளிர்லாம் கூட பொருள்படுத்தாமல் நாங்கள் வந்து ரோட்ல இறங்கி போராடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இதில் ஒருத்தர் வந்து சோனம் வாங்சுக் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர். இவர் உண்ணாவிரத போராட்டத்தையுமே இப்போ நடத்த ஆரம்பிச்சிருக்காரு. இங்கே வந்து தனி மாநில அந்தஸ்து வேணும், அது மட்டும் இல்லாமல் அரசியலமைப்போட அந்த 6வது அட்டவணை அந்த பிரிவின்படி எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்தும் வேணும்னு கேட்குறாரு. இந்த 6வது அட்டவணை அப்படிங்கிறது என்ன சொல்லுது அரசியலமைப்புலனா, அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா இந்த ஏரியாவில் உள்ள அந்த மலைப்பகுதிகள், அந்த மலையில உள்ள பழங்குடி பகுதிகளுக்கு தனியாக ஹில் கவுன்சில்னு ஒரு நிர்வாகம் வச்சிருக்காங்க. அவங்க எடுக்கிற முடிவு தான் அங்கே பிரதானமாக இருக்குது. இப்போ அஸ்ஸாமில் வந்து ஒரு கவர்மெண்ட் இருக்குது அப்படின்னா கூட அந்த ஹில் கவுன்சில் அந்த பகுதியில் வந்து ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னா அந்த ஹில் கவுன்சிலோட ஒப்புதல் இருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட்டே பண்ண முடியும். அந்த மாதிரி இங்கே உள்ள பழங்குடிகளை பாதுகாக்க ஹில் கவுன்சில் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இதுதான் அந்த மக்களோட கோரிக்கையுமா இருக்கு. இது வந்து இப்போ பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து அவங்க கோஷம் போட்டு இப்போ போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
இந்த போராட்டத்தை வச்சு கார்கே என்ன சொல்றாரு அப்படின்னா, மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க கொடுக்குற உத்தரவாதம் எல்லாம் இதெல்லாம் மோடி சொன்ன உத்தரவாதம் தான், நாங்கள் இதை பண்ணி தருவோம், 6வது அட்டவணைப்படி உங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து தருவோம் எல்லாம் சொன்னாரு. அவர் சொல்ற உத்தரவாதங்களும் அந்த சீனா பொருட்கள் மாதிரியே உருப்படாததான் தான் இருக்கு, மேட் இன் சைனா மாதிரி தான் இருக்கு இவரோட உத்தரவாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் மாற்றுவோம் அப்படிங்கிறதான் அவர் இப்போ சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஸோ தேர்தல் டைம்ல இது ஒரு பெரிய பேசு பொருளாகவும் மாறி இருக்கு.
அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்துற நபர் வந்து விஜய் வந்து நண்பன் படத்துல நடிச்சிருப்பார்ல, அவரோட கேரக்டர் எடுத்து தான் நடிச்சதா சொல்றாங்க. 3 Idiots படத்துல அமீர் கான் வந்து நடிச்சிருப்பார்ல, அவருடைய லைஃப் ஹிஸ்டரி எடுத்து தான் அவங்க ரெண்டு பேரும் நடிச்சதா வந்து சொல்லுவாங்க.
ம்
அவர் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு வந்து இருக்காராம்.
ம்
இந்த நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கனடால இருந்து கோகிலாங்கிற நேர் கூட வந்து கேட்டிருந்தாங்க.
ம் ம்
கனடால ஒரு பெரிய பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு.
காமராஜர் வந்து பிரதமர் பதவி வேணான்னு சொல்லிட்டாருன்னு அன்னைக்கு நம்ம ஷோல சொல்லியிருந்தோம். அது ஏன்னு சொல்லிட்டு அரவிந்தன் நடராஜன் அவர் கேட்டிருக்காரு.
ஆமா, இப்ப கூட பல பேர் வந்து நாங்க காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் வழியில பின்பற்றுறோம் அப்படின்னு சொன்னா கூட அவங்களுடைய செயல்பாடுகளுக்கும் காமராஜருடைய செயல்பாடுகளுக்கும் பார்த்தா மலையளவு வித்தியாசம் இருக்கும்.
ம்
ஏன்னா காமராஜர் வந்து கட்சிக்காக கடுமையா உழைச்சவர், பதவி சுகத்தை எதிர்பார்க்காதவர், பணம் காசு சம்பாதிக்காதவர், ஏழை எளிய மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு கருப்பு வைரம் தான் வந்து காமராஜர்.
ம் ஆமா, தனக்காக அவர் எதுவும் பண்ணிட்டதில்ல, தன்னோட குடும்பத்துக்காகவும் எதுவும் பண்ணிக்கிட்டதில்ல.
ஆமா, ஒரு பைப் வச்சப்பயே திட்டி அனுப்புனாப்புல, எதுக்கு எங்க அம்மாவுக்கு பைப்லாம் நீங்க செட் பண்ணி கொடுக்குறீங்கன்ட்டு.
ம்.
சரி, இந்த காலங்கிறது வேறையா தான் இருக்கு அரசியல்வாதிகளுக்கு. 1964ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு மறைஞ்ச பொழுது 48 கோடி மக்களுக்கு யார் தலைமை தாங்க போறா, அடுத்த பிரதமர் யார் அப்படின்னு கேள்வி வர்றப்ப காமராஜர் தான் தேசிய காங்கிரஸ் தலைவராக இருந்தார்.
ம்.
அவர் வந்து லால் பகதூர் சாஸ்திரியை முன்மொழிகிறாரு. எல்லாரும் லால் பகதூர் சாஸ்திரி ஏத்துக்கிறாங்க. லால் பகதூர் சாஸ்திரிக்கு பிறகு மொரார்ஜி தேசாயை கொண்டு வரதுக்கு பல பேருக்கு பிடிக்கவே இல்லை. மொரார்ஜி தேசாய்க்கு பதிலாக பல பேர் காமராஜரை தான் முன்னெடுக்கிறாங்க.
ஓகே.
நீங்க வந்து நிக்கணும், நீங்க வந்து நிக்கணுங்கிறப்ப காமராஜர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஹிந்தியும் தெரியாது ஆங்கிலமும் தெரியாது, ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் நம்ம வந்து ஆளணும்னா ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், ஆங்கிலமும் வந்து தெரிஞ்சிருந்தா தான் மொத்தமா வந்து எல்லாத்தையும் இது பண்ண முடியும், அதனால அப்பேற்பட்ட நபர் தான் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்திரா காந்தியை முன்மொழிகிறாரு. நேருவோடைய மகள் தான் வந்து இந்திரா காந்தி.
ம்.
அதற்கு பிறகுதான் என்ன PM post அப்ப பல பேர் அவர் ஃபோர்ஸ் பண்ணி கூட எனக்கு வேண்டவே வேண்டாம்னு வந்து ஒரு மருத்துவர். அப்பயும் வந்து அவர் தான் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராகவும் இருந்திருக்காரு.
ம்.
சரி, இவர் ஏன் தலைவரானாங்க ஒரு போஸ்ட் இருக்கும்ல, ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு தென்கோடியில ஒரு பிறந்த ஒரு மனிதர், அதுவும் படிக்காத மேதை, எப்படி அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு தலைவரானாருங்கிறதே ஒரு பெரிய சுவாரஸ்யமான கதை தான்.
ம்.
1962ஆம் ஆண்டு 3 முறை முதல்வர் ஆனதுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி பல இடங்களில் தோய்வு ஏற்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் பல இடங்களையும் தோய்வு ஏற்படுது. அதனால நமக்கு வந்து இந்த சிஎம் நாற்காலியோட கட்சி பதவி தான் முக்கியம், கட்சி டெவலப் பண்றதுல நம்மளுடைய முழு நேர கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு முழு நேரம் கட்சி பணிக்காகவே வராரு. இதை பார்த்த வந்து பிஜு பட்நாயக் உள்ளிட்ட நிறைய மத்திய அமைச்சர்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு கட்சியோட வளர்ச்சியில வந்து இறங்குறாங்க. இதை வந்து பிடிச்சு போன நேரு வந்து ஓகே, இவர் வந்து பதவிக்கு ஆசைப்படாத ஒரு நபர் வந்து காங்கிரஸ் கட்சிக்கே தலைவரானார்னா இன்னும் வந்து நல்லா வழி நடத்திட்டு போவாருன்ட்டு ஒரு தொலைநோக்கு பார்வை நேருக்குமே வந்து இருந்திருக்கு.
ம்.
ஏன்னா நேருமே ஒரு ஜனநாயகவாதி தான், காமராஜருமே ஜனநாயகவாதி தான்.
ம்.
அதன் அடிப்படையில தான் வந்து காமராஜர் வந்து காங்கிரஸ் கட்சி தலைவராக்குறாரு நேரு.
ஓகே.
அதற்கு பிறகு நேரு முறைய, அதற்கு பிறகு அடுத்தடுத்த கட்டம் வந்து காமராஜர் கட்சியை முன்னோக்கி கொண்டு போயிருக்காரு.
ம். ஆமா, போயிருக்காரு.
அதனாலதான் வேணாம்னு சொல்லியிருக்காரு பிரதமர் பதவியை.
ம். ஆமா, அவர் பிரதமர் பதவி வேணான்னு சொன்னாரு. இப்போ பிரதமரா இருக்கவரை காமராஜரோட சரத்குமார் வந்து ஒப்பிட்டு இருந்தாரு. அதுக்கு பயங்கரமான எதிர்வினைகளும் வந்துச்சு.
அதேதான்.
ம். தெற்குல வந்து இந்தியா கூட்டணி ஓரளவு ஜெயிச்சிருவாங்க, வடக்குல எப்படி இருக்கு நிலவரம் அப்படின்னு சொல்லி மன்சூருங்கிற ஒரு வந்து கேட்டிருக்காரு.
ம்.
தெற்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த 5 மாநிலங்கள் சேர்த்தோம்னா 129 தொகுதிகள் வருது. இதுல இப்போதைக்கு 29 எம்பிக்கள் தான் பிஜேபிக்கு இருக்காங்க. வடக்குல வந்து ஒரு 4 மாநிலங்களை தான் வந்து மேஜரா எல்லா கட்சிகளுமே அங்கதான் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. யூபி, மாப்பி, பீகார், ராஜஸ்தான், இந்த 4 அந்த ஹிந்தி பேசுற மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி அந்த முக்கியமான மாநிலங்கள்ல வந்து கவனம் வச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல வந்து 174 தொகுதிகள் இருக்கு.
ம்.
இப்போ பார்த்தோம்னா அதுல அந்த 2019 தேர்தலில் 156 வந்து பாஜக கூட்டணி தான் அடிச்சாங்க. அதுல பிஜேபி மட்டுமே 131 தொகுதிகளில் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இந்த 174ல நம்ம எவ்வளோ ஜெயிக்கிறோமோ அப்படிங்கிறத பொறுத்து தான் ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான் இந்தியா அலையன்ஸ்குள்ளே ஒரு பேச்சா இருக்கு. இப்போ யூபி எடுத்துக்கிட்டோம்னா அங்கே இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிறது பிஜேபி இருக்காங்க. பிஜேபி இருந்தால் கூட 100க்கும் அதிகமான எம்எல்ஏக்கள் அகிலேஷ் யாதவுக்கும் இருக்காங்க. அகிலேஷ் யாதவோட இப்போ காங்கிரஸ், அதாவது ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவங்களாம் தொடர்ந்து அங்கே பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பிளான்லாம் வச்சிருக்கிறதுனால இந்த இளம் தலைவர்கள் மூலமாக நமக்கு ஒரு கணிசமான தொகுதி நமக்கு வரணும் அப்படிங்கிறது இந்தியா கூட்டணியோட பிளானாக இருக்குது.
ம். ம்.
மாப்பியை பொறுத்தவரையும் அங்கேயும் பிஜேபி தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பேஸ் இருக்குது நமக்கு காங்கிரஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள 29 தொகுதிகளில் ஒரு தொகுதி வந்து சமாஜ்வாடிக்கு அகிலேஷ் யாதவுக்கே கொடுத்துருக்காங்க. மீதி 28லையும் இவங்க வந்து போட்டியிட போகிறாங்க. இதில் போட்டியிடுறாங்க. ஆனால் வந்து அங்கே வந்து இப்போதைக்கு பார்க்கும்போது அங்கே கட்சிக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது காங்கிரஸ்க்கு. அதனால அங்கேயும் கொஞ்சம் தொய்வாக தான் இருக்குது காங்கிரஸ். பீகாரில் பார்க்கும்போது நிதிஷ்குமார் அடிக்கடி அணி தாவிட்டே இருந்ததுனால அவர் மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. அவர் கூட பிஜேபி இருக்காங்க. ஸோ அங்கே தேஜஸ்வி யாதவுக்கு வந்து ஒரு நல்ல கிரேஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் எங்கே போனாலும் மக்கள் வந்து அவரை பார்க்கணும்னு வராங்க. அவரோட வந்து ராகுல் இந்த யாத்திரை இதெல்லாம் வச்சு அங்கே ஓரளவு கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த யூபியில் 80, இதில் 40, இந்த 120ல் நம்ம அதிகபட்சம் அடிக்கணுங்கிறது இந்தியா கூட்டணியோட பிளானாக இருக்குது. மாப்பியும் குஜராத்தும் நம்ம பக்கம் வராது, அங்கே கொஞ்சம் நம்ம வீக்காக தான் இருக்கோங்கிறத காங்கிரஸுமே உணர்ந்திருக்காங்க.
ம்.
இதில் இன்னொரு மாநிலம் வந்து ராஜஸ்தான். ராஜஸ்தானில் எப்போவுமே ஆட்சி வந்து சட்டமன்ற தேர்தலில் ஒரு தேர்தலில் வந்து காங்கிரஸ் ஜெயிப்பாங்க, ஒன்றில் பிஜேபி ஜெயிப்பாங்க, மாறி மாறி வருவாங்க. எப்பவும் தோக்குற கட்சி இப்போ சமீபமாக சில தேர்தல் முடிவுகள் எடுத்து பார்த்தோம்னா தோக்குற கட்சி எப்பவும் 50க்கு கீழே தான் வாங்குவாங்க, 50 தொகுதிகளுக்கு கீழே. ஆனால் இந்த முறை வந்து காங்கிரஸ் 70 இடங்கள்ல ஜெயிச்சிருந்ததுனால நம்ம ரெண்டு அணியாக வேற பிரிஞ்சிருந்தோம், சச்சின் பைலட், அசோக் கெலாட்னு. இப்போ வந்து நம்ம ஓரளவு சேர்ந்தும் இருக்காங்க. சச்சின் பைலட்டும் பல மாநிலங்களுக்கும் போய் பிரச்சாரம்லாம் பண்றாரு. அவர் காங்கிரஸ்ல இருந்து அவர் இப்போ சமீபத்திய ஸ்டேட்மெண்ட்டும் ஒன்று வைரலாக போயிட்டு இருக்கு. எங்கேயாவது வந்து நீங்க சச்சின் வந்து பிஜேபி பக்கம் தாவுறதா உங்களுக்கு ஏதாவது செய்தி வந்துச்சுன்னா உங்களுக்கு சச்சின் டெண்டுல்கர் தான் ஞாபகம் வரணும், இந்த சச்சின் பைலட் எப்பவுமே போகமாட்டான் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ எல்லா மாநிலத்திலையும் அவரும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ராஜஸ்தான்ல ராகுலும் கெஜ்ரிவாலையும் கூட கூட்டிட்டு வந்து, ஏன்னா அங்கே உள்ள இந்த எல்லையோர மாவட்டங்கள்ல ஆம் ஆத்மிக்கும் ஒரு ஓட் பேங்க் இருக்குங்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணால் அங்கேயும் நம்ம ஓரளவு ஜெயிக்கலாங்கிறது காங்கிரஸோட பிளானா இருக்கு.
ம்.
ஸோ இந்த 4 மாநிலங்கள்ல மாப்பியை விட்டுட்டு யூபி, பீகார், ராஜஸ்தானுக்கு கடுமையாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கதா இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
இதை தாண்டி வந்து வடக்குல ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியா இந்த இந்தியா கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய ஒரு கட்சியா பார்க்கப்படுறது ஆம் ஆத்மி.
ம்.
2 மாநிலங்கள்ல இருக்காங்க, பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் ஆட்சியில இருக்காங்க.
ம்.
இவங்க கூட்டணி வச்சதே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான். ஏன்னா காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் அப்படியே எலியும் பூனையும் மாதிரி இருந்தாங்க. டெல்லியிலையும் சரி பஞ்சாப்லையும் சரி காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்புனதே வந்து ஆம் ஆத்மி தான். கெஜ்ரிவால் வந்து போன வருஷம் வரையும் கூட காங்கிரஸ்க்கு மாற்று நாங்க தான், அவங்க வந்து வேலை செய்யற தலைவர்களே இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
இவங்க காங்கிரஸுமே பிஜேபியோட பி டீம் தான் ஆம் ஆத்மின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா வந்து 2 பேரும் கூட்டணி வச்சுட்டாங்க. இதுல இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னா, இந்தியாவோட மிக பழமையான கட்சி, 140 வருஷம் இருக்கிற ஒரு கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ். அவங்க அந்த தேசிய கட்சியும் மிக இளமையான தேசிய கட்சியா இருக்க ஆம் ஆத்மியும் கூட்டணி வச்சிருக்காங்க. ஆம் ஆத்மிக்கு 12-13 வயசு தான் ஆகுது.
ம்.
ஆனா வந்து 2 மாநிலத்துல ஆட்சி அமைச்சு அவர் தேசிய கட்சியா மாத்திட்டாரு. இவங்களுமே 5 மாநிலத்துல கூட்டணி வச்சிருக்காங்க. டெல்லி, குஜராத், ஹரியானா, கோவா, அப்புறம் சண்டிகர். இந்த 5 இடத்துலையும் வந்து கூட்டணியில நிக்கிறாங்க. பஞ்சாப்ல 2 பேருக்கும் ரொம்ப சண்டை போயிட்டு இருக்கிறதுனால தனித்தனியா நின்னுக்குவோம். அங்க பிஜேபிக்கு எப்படியும் வெற்றி வாய்ப்பு இல்லை, நீங்க ஜெயிச்சாலும் சரி நாங்க ஜெயிச்சாலும் சரின்னு சொல்லிட்டு கார்கேவும் வரும் பேசி முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த 5 மாநிலங்கள்ல ஓரளவு நம்ம சேர்ந்து நிக்கிறதுனால நல்லாவே நம்ம ஓரளவு ஒரு குறைஞ்சபட்ச தொகுதிகளை எடுத்துடலாம்.
ம். ம்.
கண்டிப்பா இன்னும் நல்ல வேட்பாளர்களை போட்டு ஒர்க் பண்ணோம்னா நல்லாவே எடுத்துடலாம்னு 2 பேருக்கும் நம்பிக்கை இருக்காமா இந்தியா கூட்டணியில இருக்கவங்களுக்கு.
ம்.
அதுல வந்து ஒரு தரவை எடுத்து பார்த்தோம்னா, குஜராத்தை பொறுத்தவரையும் போன அந்த சட்டமன்ற தேர்தல் 2022 நடந்ததுல குஜராத்ல வந்து 35 இடங்கள்ல ஆம் ஆத்மி 2வது இடம் வச்சிருக்காங்க, வந்திருக்காங்க. அதுல 33 இடங்கள்ல ஆம் ஆத்மி, அதாவது காங்கிரஸ் ஜெயிக்காம போனதுக்கு காரணமாகவும் ஆம் ஆத்மி இருந்திருக்காங்க.
ம்.
2017 வந்து 41% ஓட் பேங்க் இருந்துச்சு காங்கிரஸ்க்கு குஜராத்ல.
ம்.
அதாவது பாஜக வெயிட்டா இருக்க குஜராத்ல அவங்க 48 வச்சிருந்தாங்கன்னா பாஜக, இவங்க 41% வாக்கு வங்கி வச்சிருந்திருக்காங்க.
ம்.
இந்த 2022 ஆம் ஆத்மி உள்ள வந்ததுனால காங்கிரஸோட வாக்கு வங்கி 27 ஆயிடுச்சு. ஆம் ஆத்மிக்கு இந்த தேர்தலில் 12% வாக்கு வங்கி கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம தான் பிரிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உள்ள போயிருக்காங்களா என்னன்னு தெரியல.
ம்.
நம்ம 2 பேரும் சேர்ந்து இருந்தா ஓட்டு பிரியாது அப்படின்னு சொல்லி கூட்டணி அமைச்சிருக்காங்க. இதுல டெல்லியில 7 தொகுதி இருக்கு. 4 வந்து ஆம் ஆத்மி போட்டிடுறாங்க, 3 வந்து காங்கிரஸ் போட்டிடுறாங்க. இதுல இந்த இதுவரையும் ஆம் ஆத்மி டெல்லியில ஆட்சியிலே இருந்தாலும் இதுவரையும் ஒரு லோக்சபா சீட்டு கூட அவங்க டெல்லியில ஜெயிச்சதே கிடையாது.
ம்.
பஞ்சாப்ல தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி சேர்ந்துருக்கோம், நம்ம டெல்லியிலையும் ஜெயிக்கலாங்கிறது வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட கணக்கா இருக்கு. இதுல புது டெல்லி, அந்த நியூ டெல்லி அந்த தொகுதியில தான் வந்து ராகுல், சோனியா, பிரியங்கா காந்தியோட ஓட்டுலாம் இருக்கு. இந்த ஓட்டை முதல் முறையா அவங்க விளக்கமாறு சின்னத்துக்கு போட போறாங்க. ஏன்னா ஆம் ஆத்மி அங்க நிக்கிறாங்க. ஸோ அதனால அந்த ஓட்டு வந்து அவங்களுக்கு போக போகுது ஆம் ஆத்மிக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் நாங்கள் சேர்ந்து நிற்கிறோம் அப்படிங்கிறத இந்தியா கூட்டணி இப்போ ஒரு கட்டத்துக்கு முடிவுக்கு வந்திருக்காங்க. பட் இந்த வெற்றி வாய்ப்பு எல்லாம் இவங்க பண்ற பிரச்சாரம் அப்புறம் வந்து மற்ற எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாநிலங்கள்லாம் தான் முக்கியமான மாநிலம்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
பட் பிஜேபி இன்னொரு பக்கம் வந்து மோடி அப்படிங்கிற ஒரு ஃபேஸ் இருக்கு, அவங்களுக்கு ஃபேஸ் கிடையாது. ஸோ பிஜேபிக்கு அந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்.
அவங்களுமே வந்து ராமர் கோயில் நாங்கள் சொன்னதை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. சிஏஏ நாங்கள் சொன்னதை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அவங்க வாய் வார்த்தையா வந்து இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிறத அமித்ஷா வந்து தொடர்ச்சியா சிஏஏ சொன்னாலும் ஆல் ஓவர் இந்தியாவில் பார்க்கப்படும் போது அது இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பான ஒரு சட்டமாக பார்க்கறதுனால இந்துக்கள் வாக்கு வந்து வட மாநிலங்களில் ஒருங்கிணைஞ்சு நமக்கு வரும்னு வந்து பிஜேபி நம்புறதாகவும் சொல்றாங்க. ஸோ இந்த இதெல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தேர்தல் முடிவு ஜூன் 4ஆம் தேதி தான் எல்லாம் தெரிய வரும்.
ஓகே, சிறப்பாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க.
ம்.
சிறப்பு. இன்னும் நிறைய கேள்விகள் வந்து கேளுங்க. அடுத்த வார கருத்துரை பகுதியில் சந்திப்போம். அது வரைக்கும் மகிழ்ச்சியாக இருப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.